வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்மையாக கொடுத்துருக்கோம். நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னா ஜீரோவுக்கு மேக்ஸிமம் அதான் ஆடுவாங்கன்னு நமக்கு தெரியும், அதனால தான் அது கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஜீரோவுக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பரை நமக்கு ஆடிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான் அது மாதிரி. நமக்கு வந்து ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரும்னா ஒன்பது நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆகணுங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பது நாலுங்கிற ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பரை தான் கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் ஒன்பது நாலுங்கிறது மேட்ச் ஆகணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நமக்கு சி போர்டுலேயே கூட ரெண்டு நம்பர் வந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதாவது சி போர்டுனா ஒன்று சி போர்டு நாலாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரணும். ஆல்மோஸ்ட் ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பராவது கண்டிப்பாக நமக்கு ஆல் போர்டில் ஏதாவது சி போர்டில் வந்து விழுந்துருன்னு எதிர்பார்த்தோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பருமே மொத்தத்தில் டோட்டல் ட்ராவ்லேயே ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆயிருந்தது. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் நமக்கு செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோவுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்பயுமே ஆடுவாங்க. பட் அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு ஆடினாங்க. ஏன்னா இந்த ஆட்டமே இந்த மாதத்தினுடைய ஆட்டம் வித்தியாசமான போக்காக போயிட்டு இருந்ததுனால தான் நம்ம சொன்னோம். கண்டிப்பாக வந்து ஜீரோ மேக்ஸிமம் வருது அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஜீரோ வருதுனாலே மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, ஒன்பது நம்பர் நாலாம் நம்பர் தான் கொடுப்பாங்க. அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம். அதனால தான் நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்க வேணால், ரெண்டே நம்பர் போதும், ஈஸியாக வின்னிங் எடுத்தலாம்னு சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்த ஒன்பது நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கிற ஒரு மேட்ரு இருக்குது. அதையும் நம்ம போக போக சொல்லிடலாம், சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் நம்பர் எதுக்கு வந்து சி போர்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சமிருதியினுடைய குழுக்கள் தான் பதினொன்றாவது குழுக்கள். நாளைக்கு பாக்கியதாரா பதினாலாம் தேதி பாக்கியதாராவுடைய குழுக்கள் வந்து பிடி ஒன்று பதினொன்றாவது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வரக்கான வாய்ப்புள்ள நம்பர்னு நமக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறதையும் பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி வந்து நமக்கு பிடியோட பதினாலாம் தேதி இன்றைக்கி என்னங்க ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளுங்க. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு கொடுத்தாங்க. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸ் இல்லை, அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நான் அதனால தான் சொன்னேன், நேற்று வந்து ரெண்டு நம்பரும் சேர்ந்த மாதிரி தர்றேன், மேபி ஒரு வேளை டபுள்ஸ் வந்தாலும் வரலாம். அதனால தான் நம்ம வந்து நாலாம் நம்பரையும் ஒன்பது நம்பரும் சேர்த்தே கொடுக்குறோம். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் மற்றபடி நம்ம வேறு எந்த நம்பராக ட்ரா டபுள்ஸ் கொடுத்தோமானா இல்லை, வேறு எந்த நம்பரும் நம்ம டபுள் கொடுக்கல. நல்லா கவனமாக பாருங்கள். ஏதாவது டபுள்ஸ் கொடுத்தோமா இல்லை, நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் நம்ம டபுள்ஸ் கொடுத்தோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். ஒரு நம்பர் டபுள்ஸ் வருதுன்னா அதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு நம்பர் ரெண்டு வாட்டி கொடுப்போம், பவர்லேயே கொடுப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ கொடுத்துருக்காமா இல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காமா இல்லை. ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. ஆனால் நம்ம கொடுத்தது வந்து ஒன்பது நாலுங்க தான் டபுள்ஸில் கொடுத்தோம். அதனால தான் ஒன்பதாம் நம்பரையும் கொடுத்தா சேர்த்து நாலாம் நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரியே வந்திருக்கு, வரும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் ஆல் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுபோல் ட்ரா நம்பர் வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க, பதினொன்று. அதே மாதிரி போன வாரம் பாக்கியதாரோவில் என்ன கொடுத்தாங்க, ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அதில் டபுள் நம்பர் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு சிங்கிள் நம்பர் ஆடிருக்காங்க, பரவாயில்ல. பட் நாளைக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். மறுபடியும் அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்று டு ஒன்று தான் சிங்கிள் ஆடுறாங்க. இப்போ நேற்று ஒரு சிங்கிள் முதல்ல வந்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு ஆடினாங்க, எழுநூற்றி அறுபத்தாறு. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு டபுள்ஸு ஜீரோ ஏழு not not seven, அதுக்கப்புறம் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. மேபி நாளைக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நீங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ தொள்ளாயிரத்தி நூற்றி பத்தொம்போதுங்கிற நம்பரும் நமக்கு ஆடிட்டாங்க இல்லையா? நூற்றி பத்தொம்போது நமக்கு போன வாரம் நமக்கு பாக்கியதாராவில் பதினாலாம் எத்தனாம் தேதி ஆடினாங்க, ஏழாம் தேதி ஆடிட்டாங்க. சரிங்களா? இப்போ நமக்கு அடுத்து வந்து பதினாலாம் தேதி பாக்கியதாரா வந்து பிடியோடைய பதினொன்றாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நூற்றி பத்தொம்போதுங்கிற நம்பர் தான் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயே நமக்கு நேற்று நான் கொடுத்ததில் ஜீரோ ஜீரோ ஃபோர்னு கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி செவன்னு கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி இன்றைக்கி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது நம்பரு. அது போக பிடியோட பதினொன்றாவது ட்ரா. சரிங்களா? பிடியோட பதினொன்றாவது ட்ரா. இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர் வரணும்னு எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஒன்பது நம்பரு நாலு நம்பர் வச்சுருக்காங்க. இதுக்கு என்னங்க நம்பர் அடிப்பாங்க? ரொம்ப சிம்பிள். ஒன்பது நம்பர் நாலு நம்பர் வந்தால் உங்களுக்கு எப்போயுமே என்ன வருமோ அதை மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். நேற்று நான் என்ன சொன்னேன், ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் வரும். கண்டிப்பாக ஒரு நம்பராவது மேட்ச் ஆகும், இல்லைனா நாலு நம்பர் மேட்ச் ஆகும். ரெண்டு நம்பருமே தூக்கி வச்சு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன், சிறுசுக்கு பெருசுங்கிற அடிப்படை தான் நமக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற அடிப்படை பேசிக் கான்செப்டில் தான் ஆடுறாங்க. அதனால் நீங்கள் அது மாதிரி நீங்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்பதுக்கு சின்ன நம்பர் போகலாம். ஒன்பதுக்கு சின்ன நம்பர் தான் வரும். ஏன்னா அதுக்கு மேலே பெரிய நம்பர் இல்லை. அப்போ சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்கணும் பி போர்டில். அதை மட்டும் கணக்கில் வச்சு நீங்கள் எடுத்தால் போதும். அதே மாதிரி நாலு நம்பர் இருக்குது. நாலு நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர் போகலாம், இல்லை இதோட சின்ன நம்பர் போகலாம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை. சூப்பராக எடுக்கலாம். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டு நாளைக்கு என்னங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெ பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் வரும்? நாளைக்கு ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆறு ஒன்பது ஏழு. ஏன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற நம்பர் ஏற்கனவே வந்துருச்சு. சரிங்களா? அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நமக்கு ஏற்கனவே கிடச்சிருச்சு. அப்போ நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் தான் வரணும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா வைக்காம வைக் நிறைய டைம் வைக்கல பாருங்கள். அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு வந்திருக்கா. இதில் அப்போ வச்சது ஆறாம் நம்பர். எப்போ? நாலாம் தேதி. அதுக்கப்புறம் இப்போ பதினாலாம் தேதி தான் இப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு எங்கே வரணும்? பி போர்டில் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம ஏ போர்டுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும், பி போர்டை பொறுத்த வரைக்கும், பி போர்டில் சாரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ்னால் வந்து நாலுக்கு எட்டுன்னு வரலாம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு மேட்ச் ஆகலாம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இது எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். பேசிக்காகவே வந்துடும். நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அப்படி கொடுக்குறோம். அதே மாதிரி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வந்துருக்கு பாருங்கள். அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்போ வந்து நமக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு மேட்ச் ஆகலாம். தொண்ணூற்றி எட்டுன்னு மட்டும் ஆகலாம் இல்லையா? அந்த கணக்கிலே தான் கொடுக்குறோம். ஒன்று அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு வரலாம், இல்லை எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு வரலாம். எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். மெயினாக உங்கள் கணக்கில் இந்த மாதிரி மேட்ச் ஆச்சு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னா எப்போ அடித்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்கள் கணக்கில் வருதுன்னா. அடுத்து பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் இன்றைக்கி ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து எனக்கு நாலாம் நம்பர் டவுட்டு. ஏன் ஒன்பதுக்கு நாலு தான் கொடுப்பாங்க. ஜீரோ இங்கெல்லாம் வருது பாருங்கள். ஜீரோ நா அதாவது இங்கே பாருங்கள் ஒன்பது ஜீரோ நாலு. அதே மாதிரி இங்கே பாருங்கள் ஒன்பது ஜீரோ நாலு. அப்போ இந்த ஜீரோவும் ஒன்பதாம் நம்பரும் வருது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஜீரோவும் நாலும் வருதுன்னா அந்த இடத்துல ஒன்பதாம் நம்பரு கட்டாயமாக வரணும். அப்போ அதே மாதிரி நாலாம் நம்பரும் கண்டிப்பாக வரணும் இல்லையா? அப்போ நாளைக்கு இங்கே வந்து நமக்கு இங்கே இந்த பக்கம் வச்சாலும் இந்த பக்கம் வச்சாலும் நமக்கு கண்டிப்பாக இங்கே ஒரு நாலாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ ஒன்பது நாலு, அதாவது ஜீரோ நாற்பத்தி ஜீரோ நாற்பத்தி இல்லை ஜீரோ தொண்ணூற்றி நாலுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ தொண்ணூற்றி நாலுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஜீரோ தொண்ணூற்றி நாலுன்னு மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கும் இது ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும். நாலாம் நம்பர் வந்து பி போர்டில் மேட்ச் ஆகுது. ஆனால் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு நாலு ஆறு ஆறு நாள் தான் ஆச்சு நாலு நம்பர் வந்து ஏ போர்டு பி போர்டில். மற்றபடி நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே இதே மாதிரி சி போர்டில் வேணால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் எத்தனை நாள் ஆச்சு நமக்கு இந்த மாதத்தில் ஒரே ஒரு டைம் தான் சி போர்டில் வச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கும் அது கொஞ்சம் பெஸ்ட்டு தாங்க. ஏன்னா மூணாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமாக ஆடாத நம்பர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது மூணாம் நம்பர். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு நாலாம் நம்பர் அல்லது மூணாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருமே பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. கண்டிப்பாக அது செட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு நாலு மூணுங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு எனக்கு அதிகமாக வந்தக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, ஏ போர்டில் ஆறு எட்டுன்னு கொடுத்துருக்கோம், பி போர்டில் நாலு மூணுன்னு கொடுத்துருக்கோம். இப்போ சி போர்டில் என்ன கொடுக்க போகிறேன்னா ரொம்ப சிம்பிள், அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டுக்கு அஞ்சு. நான் என்ன நினைக்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரணும். ஏழ்நூற்றி இருபது ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு எனக்கு மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஏழ்நூற்றி இருபத்தஞ்சுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வந்து ஏழ்நூற்றி இருபத்தஞ்சி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்கு.
நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர், என்னங்க திரும்ப ரெண்டாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் திரும்ப இங்கே வைக்கிறாங்கன்னா நமக்கு என்ன வரும்? ஏழு ரெண்டு ரெண்டுன்னு வந்துடும். ஏற்கனவே நமக்கு இங்கே இருக்குது இல்லையா இரநூத்தி இருபத்தி ஏழு. அந்த இரநூத்தி இருபத்தி ஏழு அடுத்து நமக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக இரநூத்தி இருபத்தி ஏழு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு இப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? அப்படி மேட்ச் ஆகுது. அதே மெத்தடு இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு, அப்போ வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, இங்கேருந்து பார்த்தா இரநூத்தி இருபத்தி ரெண்டு, அப்போ இங்கேருந்து பார்த்தா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, இங்கேருந்து பார்த்தா இரநூத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், வந்தால் பி போர்டில் சி போர்டில் வந்து அஞ்சு வரணும் அல்லது ரெண்டு வரணும். திரும்ப அதே இடத்துல நமக்கு ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா டபுள்ஸ் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ் இருக்குது. யாருக்கும் இல்லைங்க எனக்கும் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு நாளைக்கு என்ன தான் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் கண்டிப்பாக வருது ஆட்டத்தில் மே மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக திரும்ப வர மாதிரி தான் தெரியுது எனக்கு. பாருங்கள், எப்படி பார்த்தா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இதை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு அந்த ரெண்டாம் நம்பருக்கு பதில் அந்த ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.